Karadayan nombu Adai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். கோடு போடுற அளவுக்கு வரணும். மாவு எடுத்து கோடு போட்டிங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். அதே மாதிரி அதே பேனில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி விட்டு நம்ம பாகெல்லாம் எடுக்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி போதும். பேனில் கரைச்ச வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கோங்க. எவ்வளோ அளந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரெண்டரை கப்பு கரெக்டாக அந்த வெள்ளை தண்ணி வந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டு கப்பு தான் வந்ததுன்னா அரை கப்பு வந்து நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி கண்டிப்பாக போதும். நான் நேற்று நைட்டு காராமணி வெள்ளை காராமணி ஊற வச்சு காலையில் குக்கரில் வேக வச்சு எடுத்து வெள்ளை தண்ணிலையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு கிளறி கிளறி விடுங்க. கூடவே தேங்காய் துருவியும் நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விடுங்க. கொதி வந்ததும் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா அரிசி மாவை, அந்த அரிசி மாவை கொதிக்கிற வெள்ளை தண்ணிலையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவை சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அடை தட்டுற பதத்தில் உங்களுக்கு வந்துடும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடி பிடிக்காம நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும் அடை பண்ணுறதுக்கு. கையில் நெய் தடவி அடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடையெல்லாம் பண்ணி வச்சதும் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பண்ணி வச்ச அடையை வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா karadayan nombu Adai சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த karadayan nombu அடையை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.